Welcome back to English Through Tamil. Good day to you all. The verb list Part six. ஏற்கனவே போடப்பட்ட verb list பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாசனை நீக்கு அல்லது மணம் நீக்கு. டிஆடரைஸ், டிஆடரைஸ். சார்ந்திரு. டிபெண்ட், டிபெண்ட். விவரமாக விளக்கு அல்லது தெளிவாக விளக்கு. டெபிக்ட், டெபிக்ட். ரோமத்தை நீக்கல். டெபிலேட், டெபிலேட். பாராசூட் அல்லது ஏர்பேக் போன்றவற்றை விரித்தல். இராணுவத்தை படையணிகளாக தயார் நிலையில் வைத்திருத்தல், பரவலாக்கல். டிப்ளாய், டிப்ளாய். பத்திரப்படுத்தி வைத்தல் அல்லது சேமித்தல். டிபாசிட், டிபாசிட். ஏதாவது ஒன்றிலிருந்து இன்னொன்றை பெற்றுக்கொள்ளல். டிரைவ், டிரைவ். விபரித்தல். டெஸ்கிரைப், டெஸ்கிரைப். தகுதி பெற்றிருத்தல் அல்லது யோக்கியதையுடையதாயிருத்தல். டிசர்வ், டிசர்வ். வடிவமைத்தல் அல்லது மாதிரி வகுத்தல். டிசைன், டிசைன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினை சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.